ஒரு நாட்டை கத்தியின்றி இரத்தமின்றி தாக்க முடியுமா? இந்திய சூழலில் கட்டாயம் அது முடியும். ஒரு நாட்டை பின்னடைவை சந்திக்க வைக்க முடியுமா? முடியும். பொருளாதார வீழ்ச்சியடைய வைக்க முடியுமா? ஒரு நிறுவனம் நினைத்தால் ஒரு நாட்டை அப்படி செய்ய முடியுமா? முடியும். ஆனால் இதெல்லாம் முடிய வேண்டுமென்றால் சொந்த நாட்டை கெடுத்தாவது லாபம் தேட வேண்டும், அதிகாரத்தை பிடிக்க வேண்டும், அல்லது நமக்கு அங்கு லாபத்தை உருவாக்க வேண்டும் என்ற மனோநிலை கொண்டவர்கள் அந்த குறிப்பிட்ட நாட்டில் இருந்தால் இந்த எதிரிகள் நினைப்பது அல்லது எதிர்நாட்டு நிறுவனங்கள் நினைப்பது மிக சுலபமாக சாதித்து விடுவார்கள், சாதிக்க முடியும் என்பதுதான் நிதர்சனமும் உண்மையும். ஒவ்வொருவருக்கும் ஒரு நாட்டில் ஒரு ஆட்சியாளருக்கு குறைந்தபட்ச தகுதி என்பது வாழ்க்கை அனுபவமும், அதாவது படிப்பறிவை தவிர்த்து வாழ்க்கை அனுபவமும் நாட்டுப்பற்றும் மிக மிக முக்கியம். இதில் வாழ்க்கை அனுபவம் கூட யாராவது ஆலோசகர்கள் இருந்தால் சொல்லிக் கொடுக்க கூட வாய்ப்பிருக்கிறது என்றாலும் நாட்டுப்பற்று யார் சொல்லியும் வருவதில்லை. அது தானாக பிறந்த மண்ணின் மீது ஒரு பற்றுதல் வர வேண்டும். அது சிறுவயதிலேயே இரத்தத்தில் ஊற வேண்டும் என்று சொல்வார்கள். அது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கும் என்பதை உங்கள் அனுபவங்களை உங்களுக்கு சொல்லட்டும். இங்கு கத்தியின்றி இரத்தமின்றி செய்த துரோகம் சொந்த வீட்டிற்கே எப்படி நம் நாட்டில் இருந்து கொண்டே சிலர் செய்கிறார்கள் என்பதை பற்றி மேலோட்டமாக பார்ப்போம். ஏன் இன்றைய பொருளாதாரம் இந்த நிலையில் இருக்கிறது என்பதையும் பார்ப்போம். வாருங்கள். அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்டு 8-10 பேர் சேர்ந்து நடத்துகின்ற ஒரு வியாபார நிறுவனம், அதுவும் ஷார்ட் செல் பிசினஸ் செய்கின்ற ஒரு நிறுவனம். இந்த ஷார்ட் செல் என்றாலே குறுக்கு வழியில் பணம் சம்பாதிப்பவர்கள் என்றுதான் சொல்வார்கள் பங்கு சந்தையில். ஆனால் இவர்கள் சொல்வது, நாங்கள் முதலீடு செய்யும் நிறுவனங்களை பற்றி அதிகம் ஆய்வு செய்கிறோம், ஆழமாக ஆய்வு செய்கிறோம், அதனால் நாங்கள் ஒரு பத்திரிகை நடத்துகிறோம், அந்த பத்திரிகையில் வெளிவருவது எல்லாமே ஆழ்ந்த ஆய்விற்கு பின் வெளியிடும் உண்மைதான், அதனால் அதில் வருவதெல்லாம் உண்மை என்ற வகையில் இவர்கள் சொல்லிக் கொள்கிறார்கள். ஆனால் இவர்கள் செய்வதெல்லாமே குறுக்கு வழியில் பணம் சம்பாதிப்பது என்று எல்லா உலகளாவிய பத்திரிகைகள் கூட சொல்கின்றன, ஒத்துக்கொள்கின்றன. இந்த நிறுவனம் சொல்கின்ற பொய்யை அல்லது சாட்சியற்று இவர்கள் பேசுகின்ற பேச்சை நாம் பொருட்படுத்த வேண்டுமா என்ன என்ற ஒரு கேள்வியை கேட்டீர்களானால் அதை பற்றி தான் விவரமாக பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட கொஞ்ச நாளுக்கு முன்பு இந்த நிறுவனம் அதானி குழுமத்தை பற்றி எந்த ப்ரூஃபும், அதானது எந்த அத்தாட்சியும் இல்லாமல் ஒரு பொய்யை அள்ளிவிட்டது. உலக அளவில் 3வது இடத்தில் அடைந்திருந்த அதானி குழுமம் எங்கு சென்றார் என்று தெரியாத அளவு படுபாதாளத்தில் விழுந்தது. கிட்டத்தட்ட 20வது இடத்திற்கும் கீழே சென்றது என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். அதாவது ஓரிரு தினங்களுக்கு உள் சுமார் 150 பில்லியன், இன்னும் இந்திய ரூபாயில் சொல்ல வேண்டுமென்றால் 12.5 லட்சம் கோடிக்கு மேல் இது இழப்பை ஏற்படுத்தியது இவனின் ஒரு ரிப்போர்ட். இந்த சிறு நிறுவனம் நடத்திய ரிப்போர்ட் எப்படி இந்த விளம்பரம் பெறுகிறது என்று நீங்கள் கேள்வி கேட்டீர்களானால் அதுவும் வழியே இந்த பதிவை கேட்கும்போது புரியும். பிறகு இந்த அதானி குழுமம் மிக போராடி அரசின் ஒத்துழைப்பும் நிறுவனத்தின் போராட்டமும் எல்லாம் சேர்ந்து மிக விரைவிலேயே முதல் 10 இடத்திற்குள் வந்தது என்றால் அது வேறு கதை.
ஆனால் இன்றும் அந்த நஷ்டத்தை முழுமையாக அது ஈட்டவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் விரைவிலேயே அது வந்துவிடும் என்பதும் உறுதியான விஷயமாக தெரிகிறது. ஏனென்றால் அந்த நிறுவனம் நடந்தது எல்லாமே சாதாரணமாக நேர்முறையாக நேர்வழியாக சென்றதால் அந்த நிறுவனம் திருப்பி வரும் என்று இந்த புகார் அறிவித்தவர்களுக்கும் தெரியும் என்பதால் தான் இது நடந்திருக்கிறது. அது ஏன் அவர்கள் செய்தார்கள் என்பது வழியே புரியும். இது உலகளவில் பேசுபொருளானது. இந்த நிறுவனம் பொய் கூறியிருக்கிறது, அதானி குழுமத்தை பற்றி இந்த நிறுவனம் பொய் சொன்னது என்பதும் நிரூபிக்கப்பட்டதால் அது அப்போது சாய்ந்து மாய்ந்து போய்விட்டது. ஆனால் இழந்த இழப்பீடு மிகப்பெரியதாக இருந்தது. ஆனால் அதே நிறுவனம் இப்போது மீண்டும் அதானி குழுமத்தை பற்றி ஒரு புகார் வாசித்திருக்கிறது. அது ஏன் வாசித்தது என்றால், அதானி குழுமத்திற்கு எதிராக இந்த நிறுவனம் பொய்யை சொன்னபோது நமது பங்குச்சந்தையை கட்டுப்படுத்துகின்ற அரசின் அமைப்பான செபி இந்த அதானி குழுமத்திற்கு சாதகமாக களத்தில் வந்தது, கருத்து சொன்னது, உண்மையை வெளிப்படுத்தியது. உடனே அந்த கட்டுப்படுத்துகின்ற அரசு மையத்தை குறிவைத்து இவர்கள் இப்போது அரசு மையத்தில் வேலை பார்க்கும் உயர் அதிகாரி பேரிலேயே அதானி குழுமம் முதலீடு செய்கிறது என்ற ஒரு பொய்யை பரப்பிவிட்டு இப்போது மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கியிருக்கிறது. இந்த புகாரின் மூலம் முன்பு போல் எல்லா மக்களும் நம்பவில்லை என்றால் கூட அதானி குழுமத்திற்கு சுமார் 7% இழப்பை இது ஏற்படுத்தியிருக்கிறது. ஆனால் ஒரு சிலர் நம்மை போன்ற மக்கள் சிறுக சிறுக சேர்த்து வைத்திருக்கின்ற பணம் ஒரு சிறு புகாரோ அந்த நிறுவனத்தை பற்றி ஒரு தவறான ஒரு செய்தி வரும்போதோ பயந்து போய் உண்மையா பொய்யா என்று அறிவதற்கு முன்பே இழப்பு வந்துடக்கூடாது என்பதற்கு கிட்டிய விலையில் விற்று அந்த காசை திருப்பி எடுத்து விடுவார்கள். அதில் குறை சொல்ல முடியாது. ஆக அப்படி இந்த அதானி குழுமத்திற்கு ஏற்பட்ட நஷ்டம் எவ்வளவு தெரியுமா? 53,000 கோடி. சரி, இவன் இந்த சிறிய நிறுவனம் செய்யும் இந்த செய்திகள் ஏன் இப்படி விளம்பரப்படுகிறது? அவர்கள் ஆண்டுதோறும் நிறைய நிறுவனங்களை இப்படி உலகளாவிய நிறுவனங்களில் பல நாடுகளில் இந்த வேலைகளை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். பிறகு ஏன் இங்கு மட்டும் இவ்வளவு விளம்பரமாகிறது என்று கேட்டால் அதற்கும் உங்களுக்கு வழியே பதிவின் மூலம் புரியும். சுருக்கமாக சொன்னால் 53,000 கோடி அதானி குழுமம் இழந்தது என்பதை விட நம்மை போன்று முதலீடு செய்த பல நபர்கள் தங்கள் பணத்தை இழந்தார்கள் என்று வேண்டுமானால் தான் சொல்ல வேண்டும். பிறகு இவர்கள் எப்படி இவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்துகிறது இந்த சிறிய நிறுவனம், எப்படி இவர்களால் செய்ய முடிகிறது, ஏன் இவர்களுக்கு இவ்வளவு விளம்பரம் கிடைக்கிறது, இது எப்படி இந்த முக்கியத்துவம் பெறுகிறது என்ற கேள்விகளுக்கு தொடர்ந்து பார்ப்போம். இந்த சிறிய நிறுவனம் இப்படி செய்கிறது என்றால் இவர்கள் 8-10 பேர் சேர்ந்து ஒரு தொகையை சேர்த்து பல நிறுவனங்களில், பல நாட்டில் உள்ள பல நிறுவனங்களில் ஷேர்களை வாங்கி வைப்பார்கள். இது வளரும் போது, அதாவது 100 ரூபாயில் வாங்கிய இந்த ஷேர்கள் இவர்கள் நன்கு ஆராய்ச்சி செய்து புரிந்து கொண்டுதான் இதை வாங்குகிறார்கள். எனவே மிக குறுகிய காலத்தில் அந்த நிறுவனம் வளர்ச்சி அடைந்து 100 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய்க்கு அல்லது 500 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய்க்கு வரும்போது நல்ல வளர்ச்சி வந்ததும் இவர்கள் அந்த ஷேர்களை விற்று விடுவார்கள். விற்றுவிட்டு பிறகு இவர்கள் ஒரு பொய் செய்தியை உடனடியாக பரப்பி விட்டு விடுவார்கள். உடனே இந்த நிறுவனத்தின் பங்குகள் பயந்து கண்ட விலைக்கு வந்த விலைக்கு இதை விற்றுவிட்டு தங்களுடைய பணத்தை திருப்பி எடுக்க முயற்சிக்கும் போது நிறுவனத்தின் பங்குகளின் விலை மதிப்பு குறைந்து குறைந்து முதலில் 100 ரூபாய் இருந்தது ஏன் 50 ரூபாய்க்கு கூட கீழே இறங்கி வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இப்படி இவர்கள் பரப்பிவிடும் செய்திகளுக்கு நிறைய விளம்பரங்களையும் செய்கிறார்கள். இந்த விளம்பரங்கள் எப்படி கிடைக்கிறது என்றால், இவர்கள் அதற்காகவே சிறு தொகையையும் செலவிடுவது மட்டுமல்லாமல், இவர்கள் எந்த நாட்டு நிறுவனத்தை பற்றிய செய்தி இவர்கள் வெளியிடுகிறார்களோ அந்த நாட்டில் உள்ள சில துரோகிகளையும் கைக்குள் போட்டுவிட்டு தான் இவர்கள் இதை செய்கிறார்கள். எனவே அவர்கள் பங்குக்கு அதை அவர்கள் உள்நாட்டில் பரப்பி விடுவார்கள். எனவே பங்குகள் கடகடவென்று இறங்கிவிடும். இந்த இறங்கி வரும்போது அவர்களுக்கு நன்றாக தெரியும், இந்த நிறுவனம் மிக ஆரோக்கியமான நிறுவனம், மிக வளர்ச்சி காண்ட உண்மையான வளர்ச்சி காணுகின்ற நிறுவனம் என. எனவே தற்சமயமாக மக்கள் பயந்து பின்வாங்குவதால் ஏற்படும் இழப்பில் இவர்கள் குறைந்த விலையில் பல ஆயிரக்கணக்கான அல்லது லட்சக்கணக்கான ஷேர்களை வாங்கி குவித்து விடுவார்கள். அதுவும் ஒரே நிறுவனமாக அல்ல, இவர்கள் பல கிளை நிறுவனங்கள், போலி நிறுவனங்கள் வைத்திருப்பார்கள். அதன் மூலம் வாங்கி குவித்து விடுவார்கள். அவர்களுக்கு தெரியும், மிக குறுகிய காலத்தில் இந்த நிறுவனம் மீண்டும் இதன் பங்குகள் மிக வேகமாக வளரும், நமக்கு அப்போது விற்று லாபம் சம்பாதிக்கலாம் என்பதுதான். இதுதான் ஷார்ட் செல் மெத்தட். இப்படி ஒன்றுண்டு. இனி ஒன்று PE அல்லது ஷெல் என்று சொல்கின்ற பங்குச்சந்தையை கையாள்பவர்களுக்கு தெரிகின்ற ஒரு மெத்தட் உண்டு. அதானது 1000 ரூபாய்க்கு உத்தரவாதம் கொடுத்து வாங்குவது. அது கீழே இறங்கும் போது லாபம் கிடைக்கும். அதாவது 1000 ரூபாய்க்கு நீங்கள் ஒரு ஷேரை வாங்குகிறீர்கள் என்றால் அது 750 ரூபாய்க்கு மறுபடி இறங்கிவிட்டது என்றால் 250 ரூபாய் உங்களுக்கு லாபம் வந்துவிடும். இப்படி இவர்கள் அந்த வகையிலும் லாபம் பார்த்து விடுவார்கள். ஆக மொத்தத்தில் இவர்கள் ஷார்ட் செல் நடத்தி லாபம் பார்ப்பதுதான் இவர்களின் குறிக்கோள். அதற்காக இந்த செய்திகளை பரப்புகிறார்கள். சரி, அதானி குழுமம் மட்டும் ஏன் இப்படி குறிவைக்கப்படுகிறது? அதுதான் உலகளாவிய நிறைய நிறுவனங்களை அவர்கள் குறிவைக்கிறார்கள். இருந்தாலும் அதானி நிறுவனம் மீண்டும் மீண்டும் குறிவைக்கப்படுவதன் நோக்கம்தான் என்ன என்று கேட்டால், இதற்குள் பெரிய அரசியலும் ஒளிந்திருக்கிறது. அதானது இந்தியாவின் இன்றைய வளர்ச்சியை உலகளாவிய பல நாடுகளும் அல்லது வல்லரசுகள் என்று கருதப்படுகின்ற பல நாடுகளும் விரும்புவதில்லை. அவர்கள் எதிரி நாடுகளே இதற்கு இப்படிப்பட்ட நிறுவனங்களை கைக்குள் எடுத்து இதே போல வளருகின்ற நாடுகளை அல்லது அக்கம் பக்கத்தில் உள்ள நாடுகள் பொறாமையாலும் இது போன்ற நிறுவனங்களை அல்லது பத்திரிகைகளை கைக்குள் எடுத்து இது போன்ற சதிகளை செய்வதுண்டு. ஏனென்றால் எதிரி நாடு பொருளாதார வளர்ச்சியில் வளர்ந்துவிடக்கூடாது, வளர்ந்து கொண்டு இருக்கிறது என்றால் அங்கு ஒரு மந்த நிலையை ஏற்படுத்த வேண்டும், வீழ்ச்சியை ஏற்படுத்த வேண்டும் என்ற வகையில் இது போன்ற குறுக்கு வழிகளை கையாள்வதுண்டு. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய கொடுமை என்னவென்றால் உள்நாட்டிலே பலர் இந்தியாவிற்கு எதிராக இருக்கிறார்கள் அல்லது செயல்படுகிறார்கள் என்பதுதான். இங்கு அதானி குழுமத்தை ஏன் குறிவைக்கிறார்கள் என்று சொன்னால் அதையும் நாம் பார்ப்போம். அதானி குழுமத்தை குறிவைத்து ஏன் தடுக்கிறார்கள்? ஒரு நாட்டின் வளர்ச்சி என்பது அந்த நாட்டின் வரி வருமானம் முக்கிய பங்கு வகிக்கிறது. அப்படி வரி கிடைக்க வேண்டுமானால் என்ன வேண்டும்? சம்பாதிக்கும் நிறுவனம் அல்லது பொருளீட்டுகின்ற நிறுவனம் இருக்க வேண்டும். அந்த நிறுவனம் போல வேலை பார்ப்பவர்கள் நிறைய பேர் இருக்க வேண்டும். வெறும் அரசு ஊழியர்களால் மட்டும் ஒரு நாடு வளர்ச்சி அடைந்து விடாது. உற்பத்தி இருக்க வேண்டும். அதுதான் GDP என்கிறது. அந்த உற்பத்தி வளர வேண்டும், உற்பத்தி நிறுவனங்கள் வளர வேண்டும். எனவே அரசுகள் இது போன்ற உற்பத்தி நிறுவனங்களையோ செயல்பாட்டு நிறுவனங்களையோ வளர்த்துவிடும். அதற்காக கடனளிக்கும் மற்ற பல சலுகைகளும் செய்து கொடுத்து நாட்டில் வளர்ச்சியை ஏற்படுத்தினால் மட்டும்தான் ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சி முன்னேறும். ஆக அரசு இது போன்ற நிறுவனங்களை அவற்றின் செயல்பாடுகள், திறன், உற்பத்தி, இலக்கு, அவற்றின் நோக்கம், அவற்றுக்குள்ள சாத்தியக்கூறுகளை எல்லாம் ஆராய்ந்து பேங்க் லோன் கொடுப்பது, அவற்றுக்கு பல கேரண்டிகள் அளிப்பது என அந்த நிறுவனம் தன்னுடைய இலக்கை அடைவதற்கு பல வகைகளில் ஒரு அரசு உதவி செய்யும். அது எந்த நாடானாலும் சரி, அப்படி செய்தால்தான் அந்த நாடு வளர்ச்சியடையும். அதன் மூலம் அரசின் வங்கிக்கு இந்த நிறுவனங்களுக்கு கொடுக்கின்ற கடன்கள் மூலமாக வட்டி வருமானம் வந்துவிடும். லாபம் மூலம் இந்த நிறுவனம் அடையும் லாபத்தில் அந்த லாபம் மூலமாக புதிய முதலீடுகளை அந்த நிறுவனம் செய்யும். அடுத்து அதன் மூலம் பல டாக்ஸுகள், income tax, sale tax, export tax, import tax என்று பல வரிகள் அரசிற்கு கிடைக்கும் என அரசிற்கு பல வழிகளில் ஒரு நிறுவனம், உள்நாட்டு நிறுவனம் வளரும் போது பல வழிகளில் அரசிற்கு வருமானம் கிடைக்கும். இது தவிர பல அதிகாரிகள், தொழிலாளர்கள், வேலையாட்கள் என பலருக்கும் மறைமுகமாகவும் நேர்முகமாகவும் வேலை கிடைக்கும். அவர்கள் மூலமாக வரிகள் கிடைக்கும். மட்டுமல்ல, நாட்டில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். இப்படி ஒரு நிறுவனம் வளரும்போது ஒரு நாட்டிற்கு பல வகைகளில் நாட்டு மக்களுக்கும் அரசிற்கும் பல லாபங்களையும் நன்மைகளையும் அது உருவாக்கும். லாபமடைந்த நிறுவனம் என்ன செய்யும்? மேலும் தன்னுடைய நிறுவனத்தை விரிவாக்கம் செய்யும், அல்லது தனக்கு கிடைத்த லாபம் மூலம் புதிய முதலீடுகளை செய்து புதிய துறையில் அது களத்தில் இறங்கும். இதன் மூலம் வேலை வாய்ப்புகள் கூடும், புதிய உற்பத்திகள் கூடும், புதிய தொழில்முறைகள் வரும். இப்படி பல வகைகளில் அது நன்மைகள் செய்யும் நமக்கு. ஆனால் வெளிநாட்டு நிறுவனம் வெளிநாட்டில் உற்பத்தி செய்து அதை உள்நாட்டுக்குள் கொண்டு வந்து விற்பதாக இருந்தால் நமக்கு எந்த வகையிலும் அது பெரிய அளவில் லாபத்தை தீர்க்காது. ஓரளவு வரி கிடைக்கும், அவ்வளவுதானே ஒழிய உள்நாட்டில் உள்ளவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்காது. உதிரி பாகங்கள் உட்பட்ட மற்ற பாகங்களில் வேலை செய்யும் சிறு சிறு குறு நிறுவனங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்காது. மற்றபடி பல பிரச்சனைகளையும் நாம் சந்திக்க வேண்டியிருக்கும். ஆனால் லாபத்தை மட்டும் ஒட்டுமொத்தமாக இவர்கள் அள்ளிக்கொண்டு அவர்கள் தங்கள் நாட்டிற்கு சென்று விடுவார்கள். இங்கேதான் நமது நாடு சுதாகரித்துக் கொண்டு தற்போது நம்முடைய இந்திய அரசு நாட்டின் பொருளாதார வளர்ச்சி காண வேண்டும் என்பதற்காக உள்நாட்டில் உள்ள நிறுவனங்களையும் தனி நபர்கள் முத்ரா லோன் போன்றவைகளை அளித்து தனி நபர்களையும் மற்ற உள்நாட்டு நிறுவனங்களை மற்ற பல வகைகளிலும் ஊக்கமளித்து அவர்களை முன்னுக்கு கொண்டு வருகிறது. இந்தியாவில் உற்பத்தியை பெருக்க வழிவகை செய்கிறது. இங்கு முதலீடு செய்ய வரும் வெளிநாட்டு நிறுவனங்களையும் அழைத்து இங்கு வந்து எங்கோ தயாரித்து இங்கு விட்டுவிட்டு போகாதீர்கள், இங்கு தயாரித்து இங்கு விற்க முயலுங்கள், வேண்டுமென்றால் ஏற்றுமதி செய்யுங்கள் என்று அவர்களையும் ஊக்குவித்து அவர்களுக்கும் பல வரிச்சலுகைகள், தொழில் நிறுவனங்கள் தொடங்குவதற்கான பல வசதிகளும் செய்து கொடுக்கிறது நமது மத்திய அரசு. அதை பல நிறுவனங்களும் பயன்படுத்திக் கொள்கிறது. இப்படி பொருளாதார வளர்ச்சியை முன்னுக்கு எடுத்துச் செல்கிறது இந்தியா. இது ஒரு அரசால் ஒரு நிறுவனத்தை நடத்த முடியாது எனலும் நடத்துபவர்களை ஊக்குவித்தும் அவர்களுக்கு உதவி செய்தும் முன்னேற்றி கொண்டு போகிறது பொருளாதார வகையில். இதில் முன்னணியில் பல நிறுவனங்கள் போட்டி போட்டுக் கொண்டு இருக்கும் போதும் அதை பயன்படுத்தி தனிநபரானாலும் நிறுவனங்களானாலும் முன்னேறும் போது இப்படி முன்னணியில் இருக்கின்ற அதானி, அம்பானி, டாடா குழுமங்கள் போன்றவைதான் இன்று வெளிநாட்டு நிறுவனங்களையும் நாடுகளையும் உறுத்துகிறது. இவர்களுக்கு அரசு பல வகைகளில் வளர்ப்பதன் காரணம் ஏற்கனவே சொல்லியாகிவிட்டது. அரசிற்கு ஒரு நேரடியாக இன்னொரு நாட்டிலோ இன்னொரு இடத்திலோ சென்று முதலீடு செய்யவோ அங்கு ஒரு வியாபாரத்தை செய்யவோ இயலாது. எனவே நம்முடைய நாட்டில் உள்ள ஒரு நிறுவனம் அங்கு வேலையோ வியாபாரமோ ஏதாவது செய்யும் போது அதற்கு எல்லா ஒத்துழைப்பும் கேரண்டி உத்தரவாதமும் அரசு அளித்து அவர்களை ஊக்குவிக்கும். அல்லாமல் அரசு நிறுவனம் நடத்தினால் என்ன ஆகும் என்பதும் அரசு அதிகாரிகள் எப்படி செயல்படுபவர்கள் என்பதும் உங்களுக்கு நிறைய பேருக்கு எல்லா அனுபவங்களும் இருக்கும் என்பதால் அதை பற்றி சொல்ல விரும்பவில்லை. சரி, எப்படி நமது நாட்டில் உள்ள ஒரு நிறுவனம் வெளிநாட்டில் முதலீடு செய்ய உதவுகிறது? அதானது, ஒரு நிறுவனம் வெளிநாட்டில் முதலீடு செய்ய விரும்புகிறது என்றால் அந்த நிறுவனத்திற்கு உள்நாட்டில் எவ்வளவு சொத்து மதிப்பிருக்கிறது, அசையும் சொத்து எவ்வளவு, அசையா சொத்து எவ்வளவு என்பதை நமது அரசு அங்கீகாரம் பெற்ற அல்லது தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் அவற்றை மதிப்பீடு செய்யும். மதிப்பீடு செய்து எவ்வளவு தொகை வருகிறதோ அது இது எந்த நாட்டில் முதலீடு செய்ய விரும்புகிறதோ அந்த நாட்டின் கரன்சி படி இங்கு எவ்வளவு தொகை வருகிறது என்று கணக்கிட்டு இந்த வங்கியின் அந்த நாட்டில் உள்ள கிளைகளுக்கு உத்தரவாதம் அளிக்கும். அதானது, நீங்கள் இவ்வளவு தொகை வரைக்கும் இந்த நிறுவனத்திற்கு கடன் அளிக்கலாம், நமக்கு அவர்கள் கட்டவில்லை என்றால் அதற்கான ப்ராப்பர்ட்டி அதாவது சொத்தை இங்கிருந்து நமக்கு கையகப்படுத்த முடியும் என்று இவர்கள் அவர்களுக்கு உத்தரவாதம் அளிக்கும் போது தங்களுடைய கிளைகளிலிருந்து இவர்களுக்கு அதற்கான பணத்தை கொடுப்பார்கள். அந்த பணம் மூலம் அந்த நாட்டில் முதலீடு செய்வார்கள். இப்போது புரிகிறது என்று நினைக்கிறேன். ஆக இப்படி இதன் செய்வதன் மூலம் அந்த நாட்டில் நமது தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்துவதன் மூலம் அரசு இப்படி உதவுவதன் மூலம் அங்கு தங்களுடைய இங்கிருந்து எக்ஸ்போர்ட்டிங் செய்து அங்கு இம்போர்ட்டிங் செய்யவோ, அங்கிருந்து பொருட்களை ஏற்றுமதி செய்து இங்கு இறக்குமதி செய்வதற்கும், மற்ற பல உதிரி பாகங்கள் மற்ற பொருட்களை இங்கு உற்பத்தி செய்து அங்கு கொண்டு செல்வதற்கும், இப்படி பல வகைகளில் நமது நாட்டிற்கு தொழில் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சியை இந்த முதலீடுகள் மூலம் ஏற்படும். ஆக நமது நிறுவனங்கள் இதற்கு முன்வந்தாலோ அல்லது இதற்கு உற்சாகம் காட்டினாலோ அரசு அதை ஊக்குவித்து பல வகைகளில் இதற்கு உதவும். இதன் மூலம் ஏற்படுகின்ற பல தொழில் புரட்சி, பொருளாதார புரட்சி என பல வகைகளிலும் முன்னேற்றம் ஏற்படும், புதிய நிறுவனங்களும் தோன்றும். இப்படி ஒரு நாடு வளர்வதை எந்த அந்நிய நாடு பொறுக்கும்? மட்டுமல்ல, அவர்களுக்கு நம் நாட்டு நிறுவனங்கள் போட்டியாக அந்த நாட்டில் சென்று நிற்பதும், ஏற்கனவே வேறு நாடுகளிலிருந்து வரும் பெரிய நிறுவனங்கள் அங்கு போது தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்திக் கொண்டிருக்கும் போது இங்கு அதற்கு போட்டியாக புதிதாக நாம் ஏலம் எடுக்க போகும்போது அல்லது நாம் குத்தகைக்கு பிடிப்பதற்கு அங்கு போய் நிற்கும் போது யார் ஒத்துக்கொள்வார்கள்? தங்களுக்கு போட்டியாக இவர்கள் எப்படி வந்தார்கள் என்ற ஒரு கோபமும் தெனாவட்டும் அவர்களுக்கு வருமா வராதா? அவர்கள் அதை எதிர்ப்பார்களா இல்லையா? அதை தகர்க்க வேண்டும், எதிர்க்க வேண்டும் என்று நினைப்பார்களா இல்லையா? அந்த போட்டியைத்தான் இங்கு அதானி குழுமம் எதிர்கொள்கிறது. இதை எப்படியாவது சிதைக்க வேண்டும், தகர்க்கப்பட வேண்டும் என பல வியாபார ஜாம்பவான்களும் இந்த இந்திய நிறுவனங்களிடம் போட்டியாக அவர்கள் நினைப்பார்கள். இது ஒருபுறம் என்றால், நம் நாடு பொருளாதார ரீதியாக வளரும் போது அதன் மூலம் நமது போக்குவரத்து, பாதுகாப்பு, சுகாதாரம் என அடிப்படை வளர்ச்சி வளர்வதும், ஆயுத பலங்கள் நாம் பெறுவதும், நமது நாடு நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே இருப்பதை எல்லாம் பார்த்தால் நமது எதிரி நாடான சீனா போன்ற நாடுகளுக்கு அது பிடிக்குமா, பொறுக்குமா? பொறுக்கவே பொறுக்காது. அவர்கள் இதற்கான ஊற்றுக்கண் எங்கே இருக்கிறது, பொருளாதார வளர்ச்சி எங்கே இருக்கிறது, அங்கு ஆப்பு வைக்க வேண்டும் என்று அவர்கள் நினைப்பார்களா இல்லையா? கட்டாயம் நினைப்பார்கள். இல்ல மற்ற நாடுகளில் இந்திய நிறுவனங்கள் மூலமாக காலூன்றி அந்த நாடுகளில் நல்லுறவை ஏற்படுத்தி இந்திய ரூபாயில் அங்கு வர்த்தகம் செய்யும் முயற்சியும் செய்து அங்கு வாங்கும் விற்கும் பொருட்களுக்கெல்லாம் இந்திய ரூபாய் பயன்படுத்தினால் இது நாள் வரை பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற டாலரை பயன்படுத்தாமல் இந்திய ரூபாயை பயன்படுத்தும் போது அமெரிக்காவிற்கு பொறுக்குமா? அமெரிக்கா சொல்லும் நிபந்தனைகளையோ ரஷ்யா போன்ற மற்ற நாடுகளுடன் ஏற்படும் பொருளாதார தடைகளையோ தான் போலீஸ்காரராக நினைத்து புதிய புதிய உலகளாவிய சட்டங்களை கொண்டு வரும்போது அதை மதிக்காமல் எங்கள் நாட்டிற்கு நன்மை தருமனில், எங்கள் நாட்டிற்கு லாபம் தருமனில் நாங்கள் தொடர்ந்து உறவை வளர்ப்போம், வியாபாரமும் வர்த்தகமும் செய்து கொண்டுதான் இருப்போம் என்று ரஷ்யாவிடம் ஆயில் வாங்கியது போன்ற செயல்களை செய்யும் போது அமெரிக்கா போன்ற நாடுகள் பொறுக்குமா? அவை சகிக்குமா? இன்னொன்று, இவர்கள் இதே போன்ற வல்லரசுகள் என்று சொல்லப்படுகின்ற நாடுகளில் இருக்கின்ற பெரிய பெரிய நிறுவனங்கள் மிக சொகுசாக மற்ற நாடுகளில் வேரூன்றி லாபம் மிக சொகுசாக சம்பாதித்துக் கொண்டிருந்த இடத்தில் போட்டியாக குத்தகைக்கோ அல்லது ஏலம் எடுப்பதற்கோ அல்லது பெரிய புரட்சியோ அல்லது உற்பத்தி சாலைகளையோ நிறுவுவதற்கு போட்டியாக நமது நாடுகளிலிருந்து நிறுவனங்கள் செல்லும் பட்சத்தில் அவர்களுக்கு அது பொறுக்குமா? அவர்களுடைய நிறுவனங்களின் வருமானம் குறையும் போது அவர்கள் விட்டுவிடுவார்களா என்ன? இந்த பிரச்சனை எல்லாமே சேர்ந்துதான் இந்தியாவை பொருளாதார ரீதியாக பின்னுக்கு தள்ள வேண்டும் என்ற பெரிய ஒரு உலகளாவிய ஒரு சதி நடந்து கொண்டிருப்பதாக சொல்கிறார்கள். இவர்கள் இப்படி சேர்ந்து தயாராகி கொண்டிருப்பதன் எதிரொலிதான் அதானி குழுமம் இன்று எதிர்கொள்வது. ஏனென்றால் அதானி குழுமம் மிக விரைவில் வளர்ச்சி காண்பதும் மிக முன்னணியில் இருப்பதும் உலகளாவிய பல துறைமுகங்கள் உட்பட பல வியாபார ரீதியாக பல செயல்களில் ஈடுபடுவதும் தான் இவர்களுக்கு இவ்வளவு பொறாமையும் கோபமும் அதானி குழுமம் மேல் வருகிறது. இவர்கள் மறைமுகமாக இந்த போட்டி நிறுவனங்களும் அல்லது நாடுகளும் சேர்ந்து சோரஸ் போன்ற 90 வயதான கிழவரை இன்று நேற்றல்ல, முன்பே இதை பல நாடுகளிலும், இந்தியா என்றில்லை, பல நாடுகளிலும் இவர்கள் பயன்படுத்தி பல நிறுவனங்களையும் நாட்டையும் பல வழிகளில் சிதைத்திருக்கிறார்கள், பல பிரச்சனைகளை உருவாக்கியிருக்கிறார்கள். எனவே இவர்களின் இந்த செயல்தான், இவர்களின் கைக்கூலிதான் அல்லது இவர்களின் பல அம்புகளில் ஒரு அம்புதான் இந்த ஹைடன்பர்க் என்ற இந்த நிறுவனம் வெளியிட்ட செய்தி. ஆனால் ஏன் அப்படி இந்த நிறுவனம் செய்யும் இதை வைத்து இவ்வளவு ஈஸியாக இவர்களுக்கு முடிகிறது என்றால், இன்றைய உலகளாவிய பொருளாதாரத்தில் நிலை அப்படி இருக்கிறது. அதாவது இன்றைய பொருளாதார கொள்கைகளின்படி உலகளாவிய வகையில் பார்த்தால் ஒவ்வொரு நாட்டிற்கும் அதன் பங்கு சந்தைகள் அதன் பொருளாதார வளர்ச்சியை பிரதிபலிக்கின்ற ஒரு முக்கிய பங்கு வகிக்கின்றன. அங்கே கை வைத்தால், அதன் நம்பகத்தன்மையை கெடுத்து விட்டால், நம்பிக்கையின்மை உருவாக்கி விட்டோமானால் பொருளாதாரம் வீழ்ச்சியடையும், பங்கு சந்தைகள் வீழும். எனவே நிறுவனங்கள் எல்லாம் பெரிய வன் நஷ்டத்தை அடைந்துவிடும். பெரிய நஷ்டத்தை சந்திக்கும் போது மேலெழும்பி வர ரொம்ப நாளாகும், மந்த நிலை ஏற்படும். இதையெல்லாம் கணக்கில் கொண்டுதான் இவர்கள் இந்த வேலையை செய்கிறார்கள். சரி, இப்போதும் உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். சரி, இந்த குட்டியூண்டு பத்திரிகை ஒரு சிறு செய்தி வெளியிட்டதன் மூலம் ஏன் இப்படி இவ்வளவு பெரிய நாட்டிற்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை வருகிறது என்று ஏன் அதற்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், ஏன் அதை பொருட்படுத்த வேண்டும் என்ற கேள்விகள் நீங்கள் கேட்டீர்களானால் அது நியாயம்தான். ஆனால் அங்குதான் சோரஸ் போன்ற சதிக்காரர்களின் தந்திரமும் இந்தியாவின் உள்நாட்டில் இருக்கும் துரோகிகளின் பங்கும் அதில் இருக்கிறது.
அதை பற்றியும் நீங்கள் தெரிந்திருக்க வேண்டும். அப்போதுதான் இது முழுமையடையும். சோரஸ் போன்ற தந்திரசாலிகள் மட்டுமல்லாது பல வெளிநாட்டு நிறுவனங்கள் நம் நாட்டில் அவை செய்தி நிறுவனங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றன, ஊடகங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதோடு நம் நாட்டில் செயல்படுகின்ற செய்தி ஊடகங்கள், ஒலி ஒளி ஊடகங்கள் தவிர சமூக ஊடகங்களில் செயல்படும் எங்களை போன்ற அல்லது உங்களை போன்ற பலர்கள் இங்கு பெரிய அளவில் சப்ஸ்கிரைபர்கள் எல்லாம் வைத்து பெரிய அளவில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களில் பணத்திற்கு விலை போகும் நபர்களை தேர்ந்தெடுத்து இவர்கள் பணம் அளித்து இவர்களுக்கு விரும்பிய செய்திகளை பிரபலப்படுத்தவும் மீண்டும் மீண்டும் வலைதளங்களில் பரப்ப விடவும் இவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இதில் மாநில அரசுகள் சேரும், மாநில கட்சிகள் தேரும், மாநில கட்சி அரசியல்வாதிகள், கட்சி தலைவர்கள் என பலர் இதில் அடங்குவார்கள். மட்டுமல்ல, ஆட்சியில் இருப்பவர்கள், இல்லாதவர்கள் என பலரும் அடங்குவார்கள். ஆட்சி பொறுப்பில் இருக்கின்ற மாநில ஆட்சிகள் செய்கின்ற கட்சிகளும் அரசுகளும் கூட இவர்களுக்கு விலை போகிறார்கள் என்பதுதான் இங்கு குறிப்பிடத்தக்கது. ஊடகங்கள் முன்பு கேள்வி எழுப்பி சந்தேகங்களையும் பயத்தையும் இவர்கள் முதலில் எழுப்புவார்கள். ஒரு நிறுவனங்கள் அல்லது பத்திரிகைகள் வெளியிடும் செய்திகளை காரணம் காட்டி இதை ஒரு பெரிய சம்பவமாக பொருள் மிகைப்படுத்தி மிக மக்களின் கவனம் இருக்கின்ற பார்லிமெண்டிலோ அல்லது மக்களின் கவனம் இருக்கின்ற வேறு ஏதாவது மிக முக்கியமான சபைகளிலோ இதில் கேள்வி எழுப்பி இவர்களின் மக்களின் கவனத்தை திருப்பி இதை ஒரு பெரிய பிம்பமாக உருவகப்படுத்துவார்கள். இதன் மூலம் நாட்டில் ஏற்படும் பிரச்சனை எவ்வளவு என்றால், இவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், ஆளுங்கட்சிக்கு ஏதாவது பிரச்சனை தர வேண்டும் என்று நினைக்கும் போது நாட்டின் பொருளாதாரம் வீழ்கிறது என்பதை இவர்கள் கொஞ்சம் கூட பொருட்படுத்துவதில்லை. அதை பற்றி இவர்கள் கவலைப்படுவதும் இல்லை என்பதுதான் இந்த வகையில் தான் இந்த சோரஸ் போன்றவர்களும் அல்லது இந்த எதிரி நாடுகளுக்கும் எதிரி நாட்டு நிறுவனங்களுக்கும் மிக எளிதில் விளம்பரம் கிடைக்கிறது நம் நாட்டிற்குள்.
மிக கொடுமையானது.
இவர்கள் சமூக வலைதளங்களில் பார்த்தால் உங்களுக்கு ஒன்று புரியும். இதை புரிந்து கொள்ளாமல் இன்றும் நாம் ஜால்ரா போட்டுக் கொண்டிருக்கிறோம். இங்கு நம்மளுடைய எதிர்கட்சி தலைவர் அவர்கள் செயல்பட்ட விதமும் மிக விசித்திரமானது. எதிர்கட்சி தலைவர் செய்த செய்தி தான் மிக ஆச்சரியப்படுத்துகிறது. அதாவது இந்த பத்திரிகை அல்லது இந்த நிறுவனம் செய்யும் சூழ்ச்சி நமது கட்சியையோ ஆட்சியாளர்களையோ, அதாவது ஆளும் கட்சியையோ ஆட்சியாளர்களையோ மட்டும் குறிவைக்கவில்லை. நமது நாட்டின் வளர்ச்சியை, நமது நாட்டின் பொருளாதாரத்தை இந்த நிறுவனமும் இந்த பத்திரிகையும் குறிவைக்கிறது என்பதை கொஞ்சம் கூட யோசிக்காமல் பொறுப்பான ஒரு எதிர்கட்சி தலைவர் பதவியில் இருந்து கொண்டு அவர் எழுப்பிய கேள்விகள் ஒரு சாதாரண நாட்டு நல விரும்புகின்ற அல்லது சாதாரணமாக இதை மேலோட்டமாக தெரிகின்ற ஒரு நபருக்கு கூட அதிர்ச்சியை ஏற்படுத்துவதாக இருக்கிறது. நம் நாட்டுக்குத்தான் இவர்கள் வேட்டு வைக்கிறார்கள். நம் நாட்டு பொருளாதார வளர்ச்சியை, மக்களின் வாழ்க்கை முன்னேற்றத்தை பாதிக்கப்படும் அளவில் இவர்கள் செய்கிறார்கள் என்று கூட சிந்திக்காமல், அப்படி அவருக்கு கொஞ்சம் கூட யோசிக்காமல் இவர்கள் வார்த்தைகளையும் செய்திகளையும் வெளியிடுகிறார்கள். அப்படி அவருக்கு சந்தேகமும் அந்த செய்தியில் உறுதி இருக்கிறது, உண்மை இருக்கிறது என்று இவர்களுக்கு தோன்றியிருந்தால் அந்த செய்தியை அப்போது மறுத்துவிட்டு நமது அரசிடம் பார்லிமெண்டிலோ எங்கு வேண்டுமானாலும் அவருக்கு கோரிக்கை வைக்கலாம். இதை வந்து விசாரித்து உண்மையை கண்டறிய வேண்டும், சம்பந்தப்பட்டவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், உண்மை என்ன என்பதை தெளிவுபடுத்த வேண்டிய பொறுப்பு அரசிற்கும் அந்த அதிகாரிகளுக்கும் இருக்கிறது என்பதை இவர் வெளிப்படுத்தி இருக்க வேண்டும். ஆனால் அதை செய்யாமல் இந்த பத்திரிகை செய்தியை வைத்துக்கொண்டு அதை பிரபலப்படுத்தியது மட்டுமல்லாமல் அவர் எழுப்பிய 2-3 கேள்விகள் அனைவருக்கும் பெரும் வியப்பை ஏற்படுத்துகிறது. அதுவும் உலகளாவிய இந்திய எதிர்ப்பு அல்லது இந்தியாவின் வளர்ச்சிக்கு எதிராக நிற்பவர்களின் கோலாக பயன்படும் ஹிண்டன்பர்க் போன்ற ஒரு பத்திரிகையை மதித்து அவர் எழுப்பிய கேள்விகள் விசித்திரமானது. அவர் 3 வாக்கியங்களை முன்வைக்கிறார். அதில் ஒன்று, இந்தியாவில் கடந்த சில வருடங்களாக நிறைய பேர் நம்பி முதலீடு செய்கிறீர்கள். எதிர்க்கட்சி தலைவர் என்ற வகையில் என்னுடைய பொறுப்பு உங்களிடம் தெரியப்படுத்துவது. இப்போது இந்திய சந்தையில் முதலீடு செய்வது பெரிய ரிஸ்க் உண்டு. எதிர்க்கட்சி தலைவராக நான் உங்களை அதை அறிவிக்கிறேன் என்று குறிப்பிடுகிறார். இரண்டாவது அவர் என்ன சொல்கிறார்? பங்குச் சந்தையில் முதலீடு செய்பவர்கள் பணம் நஷ்டமடைந்தால் யார் பொறுப்பு? யார் பொறுப்பு ஏற்பார்கள்? நரேந்திர மோடி பொறுப்பேற்பாரா? இந்தியா பொறுப்பேற்குமா என்று கேட்கிறார். மூன்றாவது அவர் கேட்கின்ற கேள்வி, உச்ச நீதிமன்றம் இதில் தலையிடுமா என்று ஒரு கேள்வியை வைக்கிறார். இதில் பல பிரச்சனைகள் இருக்கிறது, அதனால் முதலீடு செய்பவர்கள் கவனமாக இருங்கள் என்றெல்லாம் இவர் செய்தி எழுப்புகிறார். இதை கேட்கும்போது உண்மையில் தோன்றுவது, சாதாரணமாக அந்த நிறுவனத்தின் செய்தியை கேட்கின்ற நமக்கே இது எதிரி நாட்டுகளின் திட்டமிடலும் இந்தியாவின் பொருளாதாரத்தை தகர்க்கும் அல்லது சிதைக்கும் நோக்கம் இருக்கிறது என்று புரியும் போது, உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டின் தலைவராக இருக்கின்ற rahul ghandhi அவர்கள் எந்த அளவு சிந்தித்து செயல்பட்டு செய்திருக்க வேண்டும். ஆனால் அவர் ஒரு எதிர்க்கட்சி தலைவர், அதாவது ஒரு பொறுப்பான எதிர்க்கட்சி தலைவர் என்ற பொறுப்பையே மறந்து செயல்பட்டிருக்கிறார் என்று தான் தோன்றுகிறது. என்னை பொறுத்தவரையில் இவர் கேட்ட இந்த 3 கேள்விகளுக்கான பதிலை யோசிக்கும் போது உங்களுக்கு மனதில் இவர் இப்படி பேசும்போது அல்லது கேட்கும்போது உங்களுக்கு என்ன தோன்றுகிறது? உண்மையிலேயே இது ஒரு பொறுப்பான பதிலா? பொறுப்பான எதிர்க்கட்சி தலைவரா? நாளை இவர் கையில் இந்தியா இருக்கும் பட்சத்தில் இந்தியாவின் நிலை என்ன?